அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். தற்பெருமை. நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருடைய உள்ளத்தில் அணுவளவு தற்பெருமை இருக்குகிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று கூறினார். தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும் தான் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கண்ணியம் அந்த இறைவனுடைய கீழாடையாகும், பெருமை அவனுடைய மேலாடையாகும். ஆகவே அவற்றில் யார் என்னோடு போட்டி போடுகின்றானோ அவனை நான் வேதனை செய்வேன் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை அபீ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இது போன்ற தீய குணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.